சமஸ்கிருத கல்வி. மகா சுவாமிகள் தன்னை ஒரு முறை தரிசிக்க வந்த வக்கீலிடம் கேட்டார், பிரகிருதத்தில் இப்பொழுது உங்களுக்கு கிடைத்திருக்கும் பிராமண ஜென்மாவை நன்கு பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அதற்கு அங்கமாக சமஸ்கிருதம் வாசிக்க வேண்டும் என்றும் சொல்ல வந்தேன். வக்கீல் கேட்டார், சமஸ்கிருதம் வாசிக்க வேண்டும் என்று வற்புறுத்த காரணம் என்ன? மகா சுவாமிகள் கூறினார், சமஸ்கிருத கிரந்தங்களில் தர்மம், பிரம்மம் முதலிய அநேக விஷயங்கள் தெரிய வருகின்றன. அவை இன்னவென்று வேறு பாஷைகளில் மொழிபெயர்த்து எழுதிய நூல்களிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள முடியாது. வக்கீல் கேட்டார், ஏன் முடியாது? மகா சுவாமிகள் கேட்டார், உங்கள் பையன் யாராவது மேல் வகுப்பில் வாசிக்கிறானா? வக்கீல் கூறினார், ஏன், ஒருவன் பி ஏ வாசிக்கிறான். மகா சுவாமிகள் கேட்டார், அங்கு அவன் விசேஷமாய் கற்றுக்கொள்கிற விஷயம் என்ன? வக்கீல் பதிலளித்தார், பிசிக்ஸ் படிக்கிறான். மகா சுவாமிகள் மேலும் கூறினார், அவ்வார்த்தையை உச்சரிக்கும் காலத்தில் ஏற்படும் சப்தம் என் காதில் விழுகிறது. ஆனால் அந்த பாஷையில் எனக்கு பரிச்சயம் இல்லாததினால் அது ஒரு சப்தம் அல்லது ஒரு சாங்கேதிக நாமம் என்று மாத்திரம்தான் தெரிகிறது. அதனுடைய அர்த்தம் என்னவென்று எனக்கு தெரியும்படியாய் தமிழில் சொல்லுங்கள். வக்கீல் கூறினார், அது பௌத்திக சக்திகளைப் பற்றி சொல்லும் சாஸ்திரமாகும். மகா சுவாமிகள் கேட்டார், இப்பொழுது தெரிந்தது, இடியும் மழையும் எப்படி ஏற்படுகிறதென்று சொல்லும் போலும். வக்கீல் கூறினார், இல்லை இல்லை, அதை சொல்லும் சாஸ்திரத்திற்கு பிசியாகிரபி என்று பெயர். இதில் ஒரு பதார்த்தத்திற்கும் மற்றொரு பதார்த்தத்திற்கும் ஏற்படக்கூடிய அந்யோன்ய சம்பந்தம் சொல்லப்படுகிறது. மகா சுவாமிகள் கூறினார், வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு இதெல்லாம் சேர்ந்தால் எப்படி சிவப்பாகிறதென்று சொல்லும் போல தெரிகிறது. வக்கீல் கூறினார், அப்படியும் அல்ல, அதை சொல்வது கெமிஸ்ட்ரி என்ற சாஸ்திரத்தைச் சேர்ந்தது. ஒரு பதார்த்தத்திற்கும் மற்றவைகளுக்கும் உள்ள சம்பந்தத்தினால் ஏற்படக்கூடிய சலனாவஸ்தைகள், சலனமற்ற அவஸ்தைகள் இவைகளை மாத்திரம் இது சொல்லும். மகா சுவாமிகள் கேட்டார், இப்பொழுது தெரிந்தது, இந்த சாஸ்திரத்தினால் ஆகாசத்தில் பூமி, சந்திரன், நட்சத்திரங்கள் இவைகள் எப்படி நிற்கின்றன, எப்படி சலிக்கின்றன என்று தெரிந்து கொள்ளலாம் என்று தோன்றுகிறது. வக்கீல் கூறினார், அப்படியும் அல்ல, அது அஸ்ட்ரானமி என்ற ஜோதிஷ சாஸ்திரத்தைச் சேர்ந்தது. மகா சுவாமிகள் கேட்டார், அப்படியானால் நீங்கள் உச்சரித்தீர்களே இந்த இங்கிலீஷ் பதத்திற்கு ஏற்பட்ட அர்த்தம்தான் என்ன?
வக்கீல் விளக்கினார். அர்த்தத்தை சரியானபடி தமிழில் எடுத்துச் சொல்ல எனக்கு தெரியவில்லை. தமிழிலும் சரியான வார்த்தை இல்லை. பல வாக்கியங்களைக் கொண்டு எடுத்துச் சொல்வோமானாலும் அப்பதத்தின் முழு பாவத்தையும் வெளிப்படுத்த முடியுமென்று தோன்றவில்லை. மகாசுவாமிகள் கூறினார், பாதகமில்லை, தமிழ் இருக்கட்டும். தெலுங்கு, கன்னடம் முதலான உங்களுக்கு தெரிந்த ஏதேனும் ஒரு பாஷையில் சொல்லுங்கள். வக்கீல் கூறினார், அதுவும் முடியும் என்று தோன்றவில்லை. மகாசுவாமிகள் கேட்டார், இங்கிலீஷில் ஒரு பதத்தினால் வியவகரிக்க கூடியதாயிருக்கிற ஒரு சாஸ்திரத்தின் தன்மையை இன்னவிதம் என்று பல வாக்கியங்களை உபயோகித்தாலும் இதர பாஷைகளில் சொல்ல முடியாமல் இருக்கிறதென்றா சொல்கிறீர்கள்? வக்கீல் தயங்கினார். அப்படித்தான் இருக்கிறது. மகாசுவாமிகள் மீண்டும் கேட்டார், இதே நியாயம் எங்களுக்கு மாத்திரம் கிடையாதா? சமஸ்கிருதத்தில் ஒரு பதத்தினால் சொல்லக்கூடிய விஷயம் இதர பாஷைகளில் எவ்வளவு எடுத்துச் சொன்னாலும் மனதில் பதியக்கூடாததாக இருக்கலாம் என்று ஏன் ஒப்புக்கொள்ளக்கூடாது? வக்கீல் கூறினார், இருக்கலாம் என்றுதான் இப்பொழுது தெரிகிறது. மகாசுவாமிகள் கூறினார், அவ்விஷயங்களில் பிரம்மம் என்பது ஒன்று. அதை ஔபனிஷதம் என்று சொல்வதால் உபனிஷத்துகளின் மூலமாய்த்தான் அதை அறிய முடியும் என்று தெரிகிறது. எப்படியும் உபனிஷத்துக்களை மூல கிரந்தத்தில் படிக்க அதிகாரமற்றவர்களும் வேறு விதத்தில் யோக்கியதை அற்றவர்களும் மொழிபெயர்ப்பு நூல்களால் தெரிந்து கொள்ளட்டும். எவ்வளவு தூரம் பிரயோஜனப்படும் என்பது சந்தேகமே. உங்களுக்கு அப்படி செய்ய என்ன அவசியம் என்பதுதான் நான் சொல்கிற விஷயம். வக்கீல் கூறினார், தெரிந்து கொண்டேன். தங்கள் உபதேச பிரகாரம் நடக்க முயற்சிக்கிறேன். மகாசுவாமிகள் மேலும் அருளினார், செய்யுங்கள். உங்கள் நன்மைக்காகத்தான் இவ்வளவும் சொல்கிறேன். முன் சொன்ன ரீதியாக மறுபடியும் ஜென்மம் எடுக்கிற சமயத்தில் இப்பொழுதுள்ள சௌகரியங்கள் இருக்குமென்று யார் சொல்ல முடியும்? இப்பொழுதுள்ள சௌகரியங்களை முடிந்த வரையில் உபயோகித்து கொள்ள வேண்டும். சாத்தியமான வரையில் பிரயத்தனப்பட்டும் ஜனன மரண சக்கரத்திலிருந்து தப்பித்து கொள்ள முடியாமல் போனாலும் கூட பின் ஜென்மத்தில் ஏற்படக்கூடிய அசௌகரியங்களை சகித்து கொள்ள வேண்டியதற்கு உள்ள பலமாவது சம்பாதித்து கொள்ளலாம் அல்லவா? அவ்விதம் தயார் செய்து கொள்வதற்கு லௌகீக விருத்தியில் இருப்பவர்களுக்குள் உங்கள் உத்தியோகத்தில்தான் அனுகூலங்கள் பல இருக்கின்றனவென்று எடுத்து காட்டினேன். இவ்வித அனுகூலங்களை உபயோகித்து கொண்டு அவைகளின் பலனை அடைவீர்கள் என்று நம்புகிறேன். வக்கீல் கூறினார், தங்கள் கருணை மிகுந்த அனுகிரகத்தினால் அவ்விதமே நடக்கலாம் என்று நம்புகிறேன். என் முயற்சி சபலமாக பிரார்த்திக்கிறேன். நமஸ்காரங்கள்.